தந்தை இறைவா, உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம்.
என்னுடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உன் பாதம் வைத்து பணிகின்றோ.
இயேசுவே இறைவா, உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம்.
என்னுடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உன் பாதம் வைத்து பணிகின்றோ.
ஆவி இறைவா, உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம்.
என்னுடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உன் பாதம் வைத்து பணிகின்றோ.
மூவொரு இறைவா, உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம்.
என்னுடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உன் பாதம் வைத்து பணிகின்றோ.
உம் பாதம் வைத்து பணிகின்றோம்.
உம் பாதம் வைத்து பணிகின்றோம். நற்கருணைக்கு முன்பாக நம்பிக்கையோடு ஜெபிக்கிற பிள்ளைகளை, ஒரு அனுபவத்திற்காக ஆண்டவருடைய பாதத்திலே நாம் இருக்கின்றோம். எத்தனையோ துன்ப துயரங்களை சுமந்து வந்திருப்போம். யோர்தான் நதிக்கரையிலே திருமுழுக்கு பெற்ற பொழுது ஆண்டவர் மீது தூய ஆவியானவர் இறங்கி வந்து அவரை அபிஷேகப்படுத்தி, இதோ நான் உன்னோடு வழிநடத்த காத்திருக்கிறேன் என்று ஆண்டவருடைய ஆவியானவர் இறங்கி வந்ததைப் போல, என் அன்பு பிள்ளைகளே, உங்களுடைய கண்ணீரின் வேளையிலே, உங்களுடைய கவலைகளுக்கு மத்தியிலே ஆண்டவர் இதோ தன்னுடைய ஆவியை அனுப்புகிறார். நான் இன்று உன்னை அபிஷேகப்படுத்துகிறேன் என்று ஆண்டவர் நம்மை அபிஷேகப்படுத்துகிறார். ஆண்டவரை, வேதனையோடும் கண்ணீரோடும் வந்த பிள்ளைகள், வேதனையோடும் கண்ணீரோடும் வந்து செபிக்கிற பிள்ளைகள், இதோ இந்த ஆலயத்திலே மகிமையோடு உம்முடைய ஆவியின் வல்லமை பொழியப்படவும், இதோ இவ்வேளையிலே ஆண்டவர் வானம் திறந்து வெண்புறா போல என் மீது இறங்கி வர மாட்டீரோ என உம்மை ஏக்கத்தோடு தேடி செபிக்கிற பிள்ளைகளுக்கு ஆசி வழங்கும் ஆண்டவரே. வெண்ணிற அப்பத்தை உற்று நோக்கி, நற்கருணை நாதரே எனக்கு இரங்கும் என்று என்னென்ன வேண்டுதலை எல்லாம் இந்த பிள்ளைகள் ஒப்புக் கொடுக்கிறார்களோ, என்னென்ன செபங்களை எல்லாம் இந்த பிள்ளைகள் சுமந்து வந்தார்களோ, ஆண்டவரே உம்முடைய பரிவிரக்கத்தின் ஆசியை வல்லமையோடு பொழிய வேண்டுகிறோம். எல்லோரும் இணைந்து இதோ பேர் ஒலி எழுப்பி ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே வானம் திறந்து வெண்புறா போல் என் மீது இறங்கி வாரும் என் நேசரே என்று கரம் விரித்து ஆண்டவரை நோக்கி நம்பிக்கையோடு வேளையிலே நாம் செபிக்கப் போகிறோம். இந்த நேரம் ஆண்டவருடைய குணப்படுத்தும் ஆற்றல் மீது பொழியப்பட, வல்லமையோடு நம்முடைய நோய்கள் மாற இவ்வேளையை நாம் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என் மீது இறங்கி வாரும் ஐயா என்று நம்பிக்கையோடு நாம் செபிப்போம்.
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தெய்வ வல்லமை தர வேண்டும்.
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும்.
தெய்வ வல்லமை தர வேண்டும். தெய்வ வல்லமை தர வேண்டும்.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே.
அப்படியே நடக்கணுமே.
வானம் திறந்து வெண்புறா போல
இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும்.
ஆண்டவரே, கண்ணீரோடும் கவலையோடும் வந்திருக்க வேண்டிய பிள்ளைகள் மறுபடியும் நான் பிறக்க வேண்டும் ஆண்டவரே. புதியதொரு வாழ்வு எனக்கு தர மாட்டீரோ ஆண்டவரே? கண்ணீரோடு செபிக்கிற எனக்கு மறுவாழ்வு கிடைக்காதோ? என்னுடைய வாழ்க்கையிலே நீர் ஆற்றுகிற மாபெரும் செயலால் என்னுடைய பிள்ளை ஆசீர்வதிக்கப்பட, என்னுடைய குடும்பம் வழிநடத்தப்பட ஒப்புக் கொடுக்கிறோம். வல்லமையோடு ஆண்டவரே என்னை நீர் அபிஷேகப்படுத்தும், என்னை ஆற்றல் படுத்தும், என்னை வல்லமையோடு வழிநடத்தும் என நம்பிக்கையோடு நாம் ஒப்புக் கொடுத்து செபிப்போம்.
மறுபடியும் நான் பிறக்க வேண்டும். மறுரூபமாக மாற வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும். மறுரூபமாக மாற வேண்டும்.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
அப்படியே நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும்.
ஆண்டவரே, பாவங்கள் சாபங்கள் எல்லாம் நீங்க வேண்டும் ஆண்டவரே. என் குடும்பத்தின் மீது ஏன் இந்த தண்டனை கடவுளே? எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய வேதனை என இதோ இந்த தவ காலத்திலே நம்பிக்கையோடு உம்முடைய திருச்சிலுவையை ஆராதித்து செபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, சாபங்களோ பாவங்களோ தெரியவில்லையே, நோயினால் அவதியுறுகிறோம், துன்ப துயரம் எங்களை ஆட்கொண்டிருக்கிறது, கண்ணீரோடு ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கடந்து செல்கிறது. ஆண்டவரே, எங்களை சூழ்ந்திருக்கின்ற பாவங்கள் சாபங்கள் நீங்கட்டும் கடவுளே, தடைகள் அகலட்டும் ஆண்டவரே, நம்பிக்கை பிறக்கட்டும் என ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுத்து நாம் செபிப்போம்.
பாவங்கள் சாபங்கள் நீங்க வேண்டும். பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும். பாவங்கள் சாபங்கள் நீங்க வேண்டும்.
பரிசுத்த
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
அப்படியே இங்கு நடக்கணுமே. வானம்
திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும்.
ஆண்டவரே, எங்கள் பரிசுத்த கடவுளே, உம்முடைய சந்நிதியில் நின்று உம்மை ஏறெடுத்து பார்த்து என் நற்கருணை நாதரே என்று உம்மை கண்ணீரோடு அழைக்கிற பிள்ளைகளுடைய கண்ணீர் கவலைகள் மறைய வேண்டும் ஆண்டவரே. காயங்கள் எல்லாம் குணமாகணும் ஆண்டவரே. இதோ கண்ணீரோடு கவலையோடு இத்திருத்தலத்திலே வந்திருந்தேன் ஆண்டவரே, என்னுடைய காயங்களை ஆற்றி என்னை நீர் அபிஷேகப்படுத்தி இருக்கிறீர், என்னை நலப்படுத்திருக்கிறீர் என்று நம்பிக்கையோடு கடந்து செல்ல செய்வீராக ஆண்டவரே. கண்ணீர் காயங்கள் எல்லாம் மறைய வேண்டும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் உம்மை நோக்கி அபய குரல் எழுப்பி என் தேவனே என் ஆண்டவரே என உம்மை அழைக்கிற வேளையில் உம் பரிசுத்த கரங்களினால் ஆண்டவரே இந்த வேளைகளை அபிஷேகப்படுத்தும். இதோ இந்த பிள்ளைகளுடைய தலை மீது உம்முடைய திருக்கரம் வைத்து ஆண்டவரை நீர் நலப்படுத்துவீராக. நன்மையான காரியங்களால் இவர்களை நீர் வழி நடத்துவீராக.
கண்ணீர் கவலைகள் மறைய வேண்டும், காயங்கள் எல்லாம் குணமாகணும்.
கண்ணீர் கவலைகள் மறைய வேண்டும். காயங்கள் எல்லாம் குணமாகணும்.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
அப்படியே நடக்கணுமே.
நம்பிக்கையோடு செபிப்போம் ஆண்டவரே.
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும்.
வானம் திறந்து வெண்புறா போல ஆவியானவர் இறங்கி வந்ததை போல ஆண்டவரே இந்த இடத்துல உம்முடைய வல்லமையை பொழியும் இயேசுவே. ஏதோ இந்த இடத்துல செபிக்கிற பிள்ளைகளை நன்மைகளால் வழி நடத்தும் ஆண்டவரே.
தேவ வல்லமை தர வேண்டும்.
இந்த பிள்ளைகள் வேண்டி கேட்கிற செபங்களை கொடுத்தருளும்.
தேவ வல்லமை தர வேண்டும்.
நம்பிக்கையோடு வந்து ஜெபிக்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வாதங்களால் நிரப்பும் ஆண்டவரே, நன்மையானவற்றால் நிரப்பும் ஆண்டவரே.
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும்.
இவ்வேளையிலே நோய் நொடிகள் அகலவும் துன்ப துயரங்கள் இதோ கட்டுகளிலிருந்து விடுதலை பெறவும் ஜெபிக்கிற பிள்ளைகள் பல்வேறு வகைகளிலே வேதனையோடு உம்மை நோக்கி செபிக்கிற பிள்ளைகளை நீர் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதித்து நலன்களால் நிரப்பி வழி நடத்துவீராக ஆண்டவரே.
தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். வானம் திறந்து வெண்புறா போல
புறா போல இறங்கி வர வேண்டும்.
தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும்.
மாண்புயருவரும் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடலின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
தாவீதின் மைந்தனே, மனமிரங்கும் ஐயா, உயிருள்ள தேவனே, உயிர்தாரும் ஐயா. தாவீதின் மைந்தனே, மனமிரங்கும் ஐயா, உயிருள்ள தேவனே, உயிர்தாரும் ஐயா.